ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல அமுதன் வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி அஞ்சலி கிட்ட வந்து நல்லபடியா பேசி அவகிட்ட இருந்து உண்மையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, ஒரு வார்த்தை முத்தழகு கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாங்க. இந்த விஷயம் நல்லபடியா நடந்ததுக்கு அப்புறம் நம்ம அண்ணி கிட்ட சொல்லிக்கலாம்னா அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் சொல்றாரு. ஸ்வேதாவும் முத்தழகும் வெளியில கிளம்புறாங்க. ஸ்வேதா வந்து நான் எங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு கோயிலுக்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமி வந்து நாங்களும் பார்ட்டிக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேக்குறாங்க. உடனே அமுதன் நானும் அண்ணனும் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அமுதன் வந்து அஞ்சலி கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த மாதிரி நானும் அண்ணனும் ஷேர் ஹோல்டருக்காக பார்க்க போறோம், ஸோ இன்னைக்கு பார்ட்டி இருக்கு அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் சைன் பண்ணுனா நானும் பூமியும் தான் அந்த பார்ட்டிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அமுதனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பூமியும் அஞ்சலியும் பார்ட்டிக்கு கார்ல வந்துட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து பூமி கிட்ட ரொமான்ஸா பேசுறாங்க. அந்த டைம்ல அமுதன் வந்து கால் பண்றாரு. நீ சொல்றதெல்லாம் அஞ்சலி நம்புறாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நம்புறான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.